Hello friends, welcome to my channel. Okay friends, நேற்று நம்ம சொல்லிக் கொடுத்த டிசி டபுள் கிராஸ் ஷீட்லாம் போட்டு பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எதாக இருந்தாலும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள் டெய்லி. அதுக்குன்னு உங்களுக்குன்னு ஒரு ஆஃப் அன் ஹவர் உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தை பண்ணுறதுக்கு டைம் ஒதுக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம வந்து ட்ரிபிள் க்ரோஷே அதுதான் பார்க்க போகிறோம். டெரிபிள்ங்கிறது இப்போ எப்பவும் போல் ஸ்லிப் not போட்டாச்சு. ஸ்லிப் not போட்டு இழுத்துக்கோங்க. கரெக்டாக நமக்கு வந்து செயின் போடுறப்ப இந்த ஹூக்கு ஃப்ரீயாக மூவ் ஆகிற மாதிரி இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து செயின் ஈஸியாக வரும். இப்போ நான் ஸ்டிச் சொல்லித்தரதுக்கு பேசிக்கான செயின் போடுறேன். ஒரு 10 செயின் போட்டுக்கலாம். 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 செயின் போட்டிருக்கோம். இப்போ பார்த்திங்கன்னா 15 செயின் நம்ம போட்டிருக்கோம். இப்போ இந்த டெரிபிள் ஸ்டிச்சுக்கு என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம செயின் போட்டாச்சு. இப்போ நேற்று டிசி டபுள் டிசி பார்த்தப்ப, டபுள் க்ரோஷே பார்த்தப்ப இப்படி ஒரு டைம் சுற்றணும். ஆனால் இந்த டெரிபிள் ஸ்டிச்சுக்கு 2 டைம் சுற்றி எடுக்கணும். ஆல்ரெடி ஒரு லூப் இருக்குங்களா? இப்போ ஒரு டிசிக்கு சுற்றுற மாதிரி ஒன்று சுற்றியாச்சு. இப்போ டெரிபிளுக்கு எக்ஸ்ட்ரா ஒன்று 2 டைம் நூல் போட்டு எடுக்கிறோம். எடுத்துட்டு 1 2 3 4, நாலாவது க்ரோஷே விட்டு, நாலாவது க்ரோஷே செயினில் விட்டு உள்ளே வந்து இப்படி வெளியே எடுக்கிறீங்க. எடுத்துட்டிங்கன்னா இப்படி இருக்கும். 1 2 3 4 லூப் இருக்கும். ஃபஸ்ட்டு 2 லூப்பை மட்டும் வெளியே எடுக்கிறோம், அப்புறம் 2 லூப்பை வெளியே எடுக்கிறோம், அதுக்கப்புறம் 2 லூப்பை வெளியே எடுக்கிறோம். இவ்வளோ தான். பாருங்கள், திருப்பி சொல்கிறேன். ஒரு டைம் போட்டாச்சு. செகண்ட் டைமும் ஊசி மேலே 2 டைம் இந்த மாதிரி நூல் சுற்றுறோம். 1 2 3 இருக்குது. இப்போ நெக்ஸ்ட்டு செயினில் ஃபஸ்ட்டு மட்டும்தான் ஃபோர்த்து செயினில் வேணும். அப்புறம் நெக்ஸ்ட்டு செயினில் உள்ளே விட்டு இப்படியெல்லாம் ஆகும் உங்களுக்கு. அது பிகினர்ஸ்னால் நிறையவே அந்த மாதிரி வரும், நீங்கள் அதை பார்த்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி 4 ஆயிடுச்சு, 4 லூப் இருக்குது. ஃபஸ்ட்டு நூல் போட்டு ஃபஸ்ட்டு 2 லூப் எடுக்கிறோம். திருப்பி நீடில் நூல் சுற்றி 2 லூப் எடுக்கிறோம். அதுக்கப்புறம் 2 லூப் எடுத்துடுறோம். அவ்வளோதான். புரிஞ்சுதா ஃப்ரெண்ட்ஸ்? இதுவும் அப்படி தான் நம்ம நாட்டு இது பண்ணுறதுக்கு பேட்டர்னுக்கு நிறைய யூஸ் ஆகும். பாருங்கள், ஃபஸ்ட்டு நூல் சுற்றிட்டு ரெண்டாவது சுற்றிட்டு மொத்தம் 3 லூப் இருக்குது. பக்கத்து செயினில் அடுத்த செயின்லேயே ஊசியை போட்டு நூல் போட்டு வெளியே எடுக்கிறோம். 4 ஆயிடுது. ஃபஸ்ட்டு 2 ரிமூவ் பண்ணுறோம், அதுக்கப்புறம் 2 ரிமூவ் பண்ணுறோம், அதுக்கப்புறம் 2 ரிமூவ் பண்ணுறோம். இந்த ஸ்டிச் இப்படி தான் வரும். இது டெரிபிள் ஸ்டிச்சுன்னு பேர் உங்களுக்கு. பாருங்கள், ஃபஸ்ட்டு 2, நெக்ஸ்ட்டு 2 லூப்லேருந்து வெளியே எடுத்து திருப்பி இந்த மாதிரி சுற்றியாச்சு. பார்த்தீங்கன்னா 2, அதுக்கப்புறம் 2, அதுக்கப்புறம் 2 எடுத்துட்டோம். இந்த மாதிரி போட்டு தான் டெரிபிள் ஸ்டிச்சு. திருப்பி ஒரு வாட்டி சொல்கிறேன், பார்த்துக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த செயின் அடுத்த செயின் அதே மாதிரி 2 லூப் போட்டோன்னா ஆல்ரெடி இருந்த லூப்போடு சேர்த்து 3000. இப்போ செயின்குள்ளே விடுறோம், வெளியே எடுக்கிறோம். ஃபஸ்ட்டு 2 லூப்பை திருப்பி நூல் சுற்றுறோம், 2 லூப்பு, அதுக்கப்புறம் கடைசி 2 லூப், 1 2, மொத்தம் 3 லூப் இருக்குது. பக்கத்தில் இருக்கிற செயினில் விடுறோம், செயினில் விடுறோம். இப்போ இப்படி எடுத்து ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணுறோம். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி போட்டாச்சு. இது லென்த்து பார்த்தா தெரியும். இப்போ நம்ம சிங்கிள் க்ரோஷே போட்டதுக்கும் டிசி ஹெச்டிசி போட்டதுக்கும் ஆஃப் டபுள் க்ரோஷே அப்புறம் டபுள் க்ரோஷே டெரிபிள் இன்னும் கொஞ்சம் லாங்காக வரும் நமக்கு, சரிங்களா? இப்போ இந்த செயின் ஃபுல்லு போட்டாச்சு. ஒருத்தர் கமெண்ட் செக்ஷனில் கேட்டிருந்தாங்க, முனை திருப்புவது எப்படின்னு கேட்டிருந்தாங்க. பாருங்கள், எல்லாத்துக்கும் ஒரே மெத்தடு தான் முனை திருப்புறது. இப்போ லாஸ்ட்டாக ஃபினிஷ் பண்ணிட்டீங்களே, பண்ணோன்னா நீங்கள் ஒரு செயின், நீங்கள் எந்த சிங்கிள் க்ரோஷே இதெல்லாம் போட்டிங்கன்னா ஒரு செயின் போட்டு திருப்பணும். இப்போ இது நான் வந்து 2 செயின் போடுறேன். இந்த மாதிரி 2 செயின் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்படி திருப்பிடுங்க. இப்படி திருப்பிட்டிங்கன்னா இப்படி வந்துடும். அப்புறம் இப்போ நான் இது வந்து ட்ரிபிள் க்ரோஷேங்கிறனால நான் என்ன பண்ணுறேன்னா ஃபஸ்ட்டு செயினில் விட போகிறேன். இது பண்ணுறேன். இப்போ திருப்பி ஒரு டைம் சொல்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. இப்போ இதோட நம்ம not chain போட்டு ஃபினிஷ் பண்ணியாச்சு. அடுத்த ஸ்டெப்பு, அடுத்த இது ஸ்டெப் போகணும், அடுத்த இது ஆரம்பிக்கணும்னா நீங்கள் வந்து இப்போ இதோட முடிச்சிருக்கீங்க. இந்த முடித்ததுலேயே ஒரு செயின் போட்டு தான் திருப்பணும். நான் இங்கே 2 செயின் போடுறேன். செயின் போட்டுட்டு இப்படி திருப்பி நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க, கரெக்டாக வரும். செயின் போடாமல் திருப்பினீங்கன்னா அந்த இடம் சரியாக வராது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நீங்கள் வந்து அது பார்த்துக்கோங்க. இதுதான் இருக்குது. இதில் மேற்கொண்டு உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் நீங்கள் கேளுங்க, என்கிட்ட கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, இல்லை வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள்.
இதுதான் நம்ம இன்றைக்கி தெரிஞ்சுக்கிட்ட ஸ்டிச்சு. இந்த ஸ்டிச்செல்லாம் நோட்ஸ் எழுதியிருக்கீங்களான்னு எனக்கு தெரியல. நாளைக்கோ நாளானிக்கோ இது வரைக்கும் நம்ம எடுத்த ஸ்டிச்செல்லாம் என்னென்னு பார்த்துடலாம். இந்த மாதிரி போடுறது தான் ஃப்ரெண்ட்ஸ் ட்ரிபிள் கோஷே. இதை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அப்புறம் இதுலேருந்து ஒவ்வொரு ஸ்டிச்சுக்கும் ஒவ்வொரு பேட்டர்ன் டிசைன்ஸ் நம்ம பண்ணலாம். இப்போ இந்த ஸ்டிச்சை தெரிஞ்சுக்கோங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் friends. Okay friends, thank you, bye bye.